திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தில் திருச்சாழலில் 18வது பாடல் பார்க்கலாம். ஏன் இந்த பாடல் பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய இடத்துல திருவாசகத்துலேயும் சரி, தேவாரத்தில் திருஞான சம்பந்தரோடதும் அப்பர் பெருமானும் அப்புறம் நம்பியாரர் எல்லாருமே பார்த்திங்கன்னா திருமால் அந்த ஆழி அதை பற்றதை வந்து நம்ம சொல்லியிருப்பாங்க திருவீழிமிழலையில். அதை வந்து என்னென்னா, திருமால் வந்து சலந்தரனை அழித்த அந்த சக்கரத்தை வந்து பெறணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவார், அந்த 1000 மலர் வந்து தாமரை மலர் வந்து அர்ச்சனை பண்ணுவார். அதில் ஒரு மலர் குறையும். அந்த ஒரு மலர் குறையும் போது என்ன பண்ணுவார், அவருடைய கண் அதை வந்து எடுத்து திருவீழிமிழலையில் சாமியோட பாதத்தில் வைக்கிறதா சொல்லுவாங்க. திருவீழிமிழலையில் சாமியோட பாதத்தில் அந்த கண் தன்னுடைய கண்ணை எடுத்து வச்சதா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இது இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கோயிலில் போனால் நீங்கள் கேளுங்க, கேட்டு பார்க்க முடிஞ்சால் பார்த்துட்டு வாங்க. அதை வந்து எல்லா இடத்துலையும் சொல்லியிருப்பாங்க. அதை அழகாக திருச்சாழலில் சொல்லியிருப்பார் மாணிக்கவாசக பெருமான். சலமுடைய சலந்தரன் தன் உடல் தடிந்த நல் ஆழி நலமுடைய நாரணர்க்கு அன்று அருளியது வாறு என்னேடி அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்படி நலமுடைய நாரணன் தன் நயனம் இடந்து அரணடி கீழ் அலராக இட ஆழி அருளினன்கான் சாழலோ அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன் வந்து அந்த ஆழியை வந்து எப்படி கிடைச்சிது அப்படிங்கிறதுக்கு அழகான பதில் இந்த திருச்சாழலில் சொல்லியிருப்பார். அதில் பார்த்திங்கன்னா, நயனம் இடந்து அரணடி கீழ் அலராக இட, அலர்னா நான் அவருடைய கண்ணே கண் மலரையே மலராக கொடுத்தார் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுதான் இந்த மலர் வழிபாட்டின் பயன். திருச்சிற்றம்பலம்.